Annai Thagaval Channelல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு RRBயில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 11,558. தொழில்நுட்பம் அல்லாத பிரபலமான வகைகள் NTPC அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தலைமை வணிகம், டிக்கெட் மேற்பார்வையாளர், ஸ்டேஷன் மாஸ்டர், சரக்கு ரயில் மேலாளர், ஜூனியர் கணக்கு உதவியாளர் தட்டச்சர், மூத்த எழுத்தர் தட்டச்சர், வணிகம் டிக்கெட் எழுத்தர், கணக்கு எழுத்தர், டைப்பிஸ்ட்டு மற்றும் ஜூனியர் டிராஃபிக் இடுகைகள் அப்படின்னு போட்டிருக்காங்க. போஸ்டிங் எங்கெங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னா, place of posting all over இந்தியாவில் எங்கே வேணாலும் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்க்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும், வயது வரம்பு என்ன, சேலரி என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First chief commercial ticket supervisor 1736 போஸ்டிங்க்கு call for பண்ணியிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அதாவது 1/1/2025 அன்னைக்கு அவங்களோட வயது 18லேருந்து 36 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி லெவல் 6இல் 35,400 ஸ்டார்டிங் சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஸ்டேஷன் மாஸ்டர் 994 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இது எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1/1/2025 அன்னைக்கு 18லேருந்து 36 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி லெவல் 6 35,400. மூணாவது கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் 3144 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். 1/1/2025 அன்னைக்கு அவங்க வயசு 18லேருந்து 36 இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி லெவல் 5ல் 29,200 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் டைப்பிஸ்ட் போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 1507 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். மற்றும் டைப்பிங் இங்கிலீஷ் அல்லது ஹிந்தி மற்றும் கம்ப்யூட்டர் எசென்சியலாக தெரிஞ்சிருக்கிறது முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இங்கிலீஷ் அல்லது ஹிந்தியில் லோயரு ஹையர் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 1/1/2025 அன்னைக்கு 18லேருந்து 36 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேலரி லெவல் 5 29,200. அஞ்சாவது சீனியர் கிளர்க் டைப்பிஸ்ட் 732 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எனி டிகிரி வித் டைப்பு இங்கிலீஷ் அல்லது ஹிந்தி மற்றும் கம்ப்யூட்டரில் டைப் அடிக்க தெரிஞ்சவங்களுக்கு முன்னுரிமை தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வந்து 1-1-2025 அன்னைக்கு 18லேருந்து 36 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி லெவல் 5 பிரகாரம் 29,200 கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அண்டர் கிராஜுவேட் போஸ்ட் என்னென்ன கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆறாவது கமர்ஷியல் டிக்கெட் கிளர்க்கு 2022 போஸ்டிங்கு call for பண்ணியிருக்காங்க. 12th +2 முடித்தவங்க அல்லது அதுக்கு ஈக்குவலண்டான படிப்பு படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது 1-1-2025 அன்னைக்கு 18லேருந்து 33 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி லெவல் 3 பிரகாரம் 21,700 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழாவது அக்கௌண்ட்ஸ் கிளர்க்கு டைப்பிஸ்ட்டு 361 போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. 12th மற்றும் அதுக்கு ஈக்குவலண்ட்டான படிப்பு படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1-1-2025 அன்னைக்கு 18லேருந்து 33 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி லெவல் 3 பிரகாரம் 19,900 கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது ஜூனியர் கிளர்க் டைப்பிஸ்ட்டு 990 போஸ்டிங்னு சொல்லியிருக்காங்க. +2 முடித்தவங்க அல்லது அதுக்கு ஈக்குவலண்டான படிப்பு படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 1-1-2025 அன்னைக்கு 18லேருந்து 33 வயசுக்குள்ளார இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி லெவல் 3 பிரகாரம் 19,900. கடைசியாக ட்ரெயின் கிளர்க் 72 போஸ்டிங்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. +2 அல்லது ஈக்குவலண்ட் படிப்பு படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 1-1-2025 அன்னைக்கு 18லேருந்து 33 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லெவல் 3 பிரகாரம் 19,900 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Relaxation of upper age limit, age relaxation யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் அவங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னா, first stage computer based test வைக்கிறாங்க.
அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு எழுதி செலக்ட் ஆனவங்களுக்கு டைப்பிங் ஸ்கில், மேபி டைப் சம்மந்தப்பட்ட துறையில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா typing skill test, computer based aptitude test and document verification, கடைசியாக மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். Already railway recruitment board exam ஏதாவது எழுதியிருந்தீங்க அப்படின்னா அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு வச்சு போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரீவியஸ் ரெக்கார்டு அப்படியே இருக்கும். அதை வச்சுக்கிட்டு இந்த எக்ஸாமுக்கு டைரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுவே ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணுற கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும். அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆல் கேண்டிடேட்க்கு வந்துட்டு 500 ரூவா எக்ஸாமினேஷன் ஃபீஸு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 500 ரூவாவில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடி பண்ணி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா 400 ரூவா ரிட்டர்ன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறப்ப உங்கள் பேங்க் டீட்டெயிலுங்கிற காலத்தில் உங்களுடைய அக்கௌண்ட்டில், பேங்க் அக்கௌண்ட்டில் உங்கள் பேர் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஐஎஃப்எஸ்சி கோடு, அக்கௌண்ட் நம்பர் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அமௌண்ட்டு, நம்ம பணம் கட்டுற அமௌண்ட்டு, ஜென்ரல் கேட்டகரி, ஓபிசி கேட்டகரியில் இருக்கிறவங்க 500 ரூவா பணம் கட்டுற மாதிரி இருக்கும். அந்த 500 ரூவாவில் 400 ரூவா ரீஃபண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே பெண்கள் மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு, எக்ஸர்வீஸ்மேன், மூன்றாம் பாலினத்தவர் மற்றும் SC, ST, economically backward class, minority community இவங்களுக்கெல்லாம் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு அப்படிங்கிறது 250 ரூபா மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் முடிஞ்சோன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இந்த 250 ருபீஸ் ரீஃபண்டபுள் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 13.10.2024. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.